பிரபலங்களோட வீட்டு சமையல் அப்படின்னு சொன்னாலே அது மாதம்பட்டி ரங்கராஜோட சமையல் தான் அப்படின்னு சொல்ற அளவுக்கு பிரபலமா இருக்கிறவர் தான் இந்த மாதம்பட்டி ரங்கராஜ். இப்போ குக் வித் கோமாளி நிகழ்ச்சியோட ஜட்ஜா இருக்காரு. மாதம்பட்டி ரங்கராஜுக்கு ஏற்கனவே கல்யாணமாகி ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. அவருடைய மனைவி பேரு ஸ்ருதி. அவங்க ஒரு வழக்கறிஞரா இருக்காங்க. கொஞ்ச காலமாவே மாதம்பட்டி ரங்கராஜ் தன்னோட மனைவி கிட்ட இருந்து பிரிய போறதாவும் ஆடை வடிவமைப்பாளரா இருக்கிற ஜாய் கிரிசில்டாவை அப்படிங்கிறவங்களை காதலிச்சுட்டு வரதாவும் கிசுகிசுக்கப்பட்டது. ஜாய் கிரிசில்டா திரை பிரபலங்களுக்கு ஆடை வடிவமைப்பாளரா இருக்காங்க. இவங்க ஏற்கனவே கல்யாணமானவங்க. இவங்க குக் வித் கோமாளி ஷோல மாதம்பட்டி ரங்கராஜுக்கு ஆடை வடிவமைப்பாளரா இருக்காங்க. சமீபத்துல மாதம்பட்டி ரங்கராஜுக்கும் தனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி புகைப்படங்களை வெளியிட்டு இருந்தாங்க ஜாய் கிரிசில்டா. கல்யாண புகைப்படங்களை இணையதளத்துல வெளியிட்டது மட்டும் இல்லாம தான் ஆறு மாசம் கர்ப்பமா இருக்கிறதாவும் பதிவிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம ரெண்டு பேரும் முத்தம் கொடுத்துக்க கூடிய வீடியோவையும் வெளியிட்டு இருந்தாங்க. இதை எடிட் பண்ணதே மாதம்பட்டி ரங்கராஜ் தான் அப்படின்னு அவரை டேக் பண்ணிருந்தாங்க. இது இணையதளத்துல பேசும் பொருளா மாறுச்சு. ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் இருக்கிறப்பவே அவங்கள விவாகரத்து பண்ணாம எப்படி ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிற விவாதமும் சோசியல் மீடியால வைரலாச்சு. சமீபத்துல மாதம்பட்டி ரங்கராஜ் தன்னோட இன்ஸ்டாகிராம்ல இருந்து ஜாய் கிரிசில்டா கூட எடுத்துக்கிட்ட எல்லா போட்டோவையும் டெலீட் பண்ணிட்டாரு. அது மட்டும் இல்லாம ஜாய் கிரிசில்டாவை அன்ஃபாலோவும் பண்ணிட்டாரு. இந்த நிலையில மாதம்பட்டி ரங்கராஜ் தன்னை கர்ப்பமாக்கி ஏமாத்திட்டதா ஜாய் கிரிசில்டா சென்னை காவல் ஆணையகத்துல புகார் கொடுத்திருக்காங்க. சென்னையில இருக்கக்கூடிய ஒரு கோயில வச்சு தன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஏழு மாசம் கர்ப்பமா இருக்கக்கூடிய என் கூட சேர்ந்து வாழாம என்னை ஏமாத்திட்டாரு மாதம்பட்டி ரங்கராஜ் அப்படின்னு மாதம்பட்டி ரங்கராஜ் மேல இவங்க தன்னோட வக்கீல் மூலம் புகார் கொடுக்கப்பட்டிருக்கு. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நீங்க ஜாய் கிரிசில்டா புகார் கொடுத்திருக்கிறத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.